ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். துயில் எழுந்து காட்சி அருள்வாய் அச்சுதா, தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே, பவது பிரசன்ன முகச்சந்திரமண்டலே, விதிசங்கரேந்திர வனிதாபிரர்ச்சிதே, வ்ருஷசைலநாத தயிதே தயாநிதே. குளிர்ந்த கண்கள், தெளிந்த முகம், பற்றினவர்களிடத்தில் அருள் முதலிய உயர்ந்த குணங்களை உடைய உன்னிடத்தில் திருவேங்கடமுடையான் அன்புடன் இருக்கிறான். இத்தகைய மேன்மை வாய்ந்த உன் அருளை பெற்று வாழ்வதற்காக சரஸ்வதியும் பார்வதியும் இந்திராணியும் உன்னை வணங்கி தொழுகின்றனர். ராமானுஜ அவயவ பிரபாவ பிரபத்திஹி. குருமூர்த்தியாத்மயோகீந்திரம் யோத்யாயேத் பிரத்யகம் நரஹ சர்வான் காமான் அவாப்னோதி லபேச்சாந்தே பரமம் பதம். இவ்வாறு எல்லா ஆச்சாரியர்களும் திருமேனியாக விளங்கும் எம்பெருமானாரை நாள்தோறும் யார் தியானம் செய்கிறாரோ அவர் கைங்கரிய ரூபமாக தனது கோரிக்கைகளை இவ்வுலகில் அனுபவித்து அந்திம காலத்தில் பரமபதத்தை அடைவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये शोभकृत्नाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे शिशिरऋतौ मीनमासे चान्द्रमान फाल्गुणमासे षष्ट्याम् अस्यां शुभतिथौ भृगुवासर युक्तायां कृत्तिका नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கர்ய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் பங்குனி மாதம் கார்த்திகை நட்சத்திரம். திருமங்கை ஆழ்வார், உய்யக்கொண்டார், நம்பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். நம்பிள்ளை பற்றிய சிறு குறிப்பு. திரு அவதார ஸ்தலம் நம்பூர். திருநட்சத்திரம் கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரம். மற்றைய திருநாமங்கள் வரதராஜன், திருக்கலிக்கன்றிதாசர், கலிவைரிதாசர், சூக்தி மகார்ணவர், நம்பிள்ளை, லோகாச்சாரியர், ஜெகதாச்சாரியர், உலகாசிரியர் ஆகியன. இருப்பிடம் திருவரங்கம். ஆச்சாரியர் நஞ்சீயர், குமாரர் ராமானுஜாச்சாரியர். இவர் செய்தருளிய நூல்கள் திருவிருத்தத்திற்கு ஈடு, கண்ணினுன் சிறுதாம்புக்கு ஈடு, திருநெடுந்தாண்டகத்தில் அமைந்துள்ள மைவண்ண நறுங்குஞ்சி பாசுரத்திற்கு வியாக்கியானம், திருப்பல்லாண்டு ஈடு, ஸ்ரீ வைஷ்ணவ பிரகாரம் முதலானவை. இவர் திருவரங்கம் பெரிய கோயிலில் உபன்யாசமாக நிகழ்த்திய திருவாய்மொழிக்கான விரிவுரையை ஏடுபடுத்தியவர் வடக்கு திருவீதி பிள்ளை ஆவார். அதற்கு ஈடு என்ற பெயர் வழங்கப்பட்டு வருகிறது.
இவர் திருவடிகளை ஆசிரயித்து இருந்தவர்கள் குமாரரான ராமானுஜாச்சாரியார், கந்தாடை தோழப்பர், நடுவில் திருவீதி பட்டர், பெரியவாச்சான் பிள்ளை, வடக்கு திருவீதி பிள்ளை, வேல்வெட்டி பிள்ளை, ஈயுண்ணி மாதவர், பின்பழகிய பெருமாள் ஜீயர், ஏறு திருவுடையார் தாசர், வானமாமலை தாசர், திருக்குருகூர் தாசர், பிராபியஸ்தல நிவாசர், பிராபியசகவாசர், பிராபிய காலக்ஷேபர் முதலானவர்கள். நம்பிள்ளை திருக்குமாரரான ராமானுஜாச்சாரியார் செய்தருளின கிரந்தங்கள் சாரார்த்த சங்கிரகம், ரகசியத்ரயம் ஆகியவை. நில உலகில் எழுந்தருளியிருந்த ஆண்டுகள் நூற்றி ஐந்து. தனியன் வேதாந்த வேத்யாமிருத வாரிராசேஹே வேதார்த்த சாராமிருத பூரமக்ரியம் ஆதாய வர்ஷந்தமகம் பிரபத்யே காருண்யபூர்ணம் கலிவைரிதாசம். வேதாந்தி நஞ்சீயராகிய அமுதக்கடலினின்றும் மிகச் சிறந்ததான வேதசார பொருளமுதப் பெருக்கை பருகிப் பொழிபவராய் கருணை என்கிற நீர் நிறைந்த மேகம் போன்றவரான திருக்கலிக்கன்றி தாசராகிய நம்பிள்ளையை சரணடைகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். எம்பெருமான் பள்ளி கொண்டருளும் சயனத் திருத்தலங்கள் அநேகம் உள்ளன. அவற்றின் சிறப்புகளை காணலாம். திருவரங்கம் புஜங்க சயனம், திருப்புல்லானி தர்ப்ப சயனம், திருச்சித்திரக்கூடம் போக சயனம், திருநீர்மலை மாணிக்க சயனம், ஸ்ரீவில்லிபுத்தூர் வடபத்திர சயனம். பெரிய சயனம் திருமெய்யம். திவ்ய தேசத்தில் அழகிய வேலைப்பாடுள்ள குடவரை கோயிலில் உள்ள எம்பெருமான் ஸ்ரீரங்கம் ரங்கநாதனை விட பெரிய திருமேனியுடன் சயனித்திருக்கிறார். பாலாற்றில் சயனம். பாலாற்றின் குறுக்கே மூன்று இடங்களில் திருமால் பள்ளி கொண்டு நீரின் வேகத்தை தடுத்து பிரம்மாவின் யாகத்திற்கு துணை புரிகின்றார். காவிரியும் கங்கையும். திரு இந்தலூர் தலத்தில் பெருமாள் சயன கோலத்தில் நான்கு புஜங்கள் கொண்டுள்ளார். தலைமாட்டில் காவிரியும் கால்மாட்டில் கங்கையும் அமர்ந்துள்ளனர்.
திருக்கோளூர் வைத்தமாநிதியின் புஜங்க சயனம். பார்வதியின் சாபத்தால் குபேரன் நவநிதிகளையும் இழந்து போகிறான். இழந்த நிதியை பெறுவதற்காக இத்தலத்தில் புஜங்க சயனம் கொண்டருளும் நிக்ஷேபவித்தனை வைத்தமாநிதியை குறித்து தவம் செய்தான். பெருமானும் பிரத்யக்ஷமாகி தான் காத்து வரும் நவநிதியில் ஓர் மரக்கால் அளவு அளந்து கொடுக்க குபேரனும் இழந்த செல்வத்தை பெற்றான் என்பது சரித்திரம். பெருமானின் புஜங்க சயனத்தை சேவிக்கும் போது மரக்கால் அளவையையும் சேவிக்கலாம். இந்த திருத்தலம் மதுரகவி ஆழ்வாரின் அவதார ஸ்தலமாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.